பீஸ் போடாங்க. ஏய், பாப்பாவுக்கு தான் இன்னைக்கு
ஒரே ஆட்டம் தான். எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேருக்கும் வந்து கேக் வெட்ட போறோம். அதுக்காக எல்லா அந்த டெக்கரேஷன் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஹாப்பி பர்த்டே எல்லாம் கோர்த்துட்டு இருக்காங்க, நாங்க பலூன் ஊத்திட்டு இருக்கோம். அப்புறம் எங்க பெரியமணி வந்து ரொம்ப பொறுப்பா வேலை செய்யறான்னு பாப்பீங்க. ஏன்னா ஏகப்பட்ட கிஃப்ட் இருக்கு, பர்த்டே கிஃப்ட் அதெல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா? அதனாலதான் நல்லா வந்து பொறுப்பா வேலை செய்யறாங்க.
ஓ, டமால் டுமால் உடையுது. ஆடி உடஞ்சிருவாங்களாட்டு இருக்கு.
எல்லாம் பாத்ரூம்குள்ள போயிடுச்சு பலூன் எல்லாம்.
ஆஹா. வாங்க வாங்க, எடுத்துக்கலாம் வாங்க.
இதுங்க அதுக்குள்ளதா?
பலூன் எல்லாம் வந்து ஊதி இந்த மூணு மூணா கட்டி வச்சிட்டோங்க. இனி வந்து அப்படியே அங்கங்க வந்து தொங்க விட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணலாம். இது ஒண்ணு, இந்த பூ செடி இருக்கட்டுமா? அது ஒரு அழகா தான் இருக்கட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அழகா தான்.
இந்த இதை மூணு கட்டணும் பிரவீன.
எது?
இது வருதா?
உன் பையன் தான் உள்ள பூந்து காலில் டபக்கு டபக்குன்னு மூச்சு போடுறானே.
அடிச்சு உடச்சிட்டான்.
இது போடுறியா?
மெல்லமா
பர்த்டே கேர்ள் பாருங்க, ரெடி ஆகி விளையாடிட்டு இருக்கிறாங்க. உனக்கு நாங்கெல்லாம் வேலை செய்யறோம், நீ விளையாடிட்டு இருக்கிற ஆளி ஜாலியா.
ஏய் ஜாலி.
அங்க பாருங்க, மர கிளையில எல்லாம் எங்க அப்பா வந்து கட்டி விட்டுட்டு இருக்காரு.
அகத்தி மரத்துல எல்லாம் கட்டிட்டு இருக்கிற மேல.
இது ஏதாவது வேணுமே,
சைடுல கொஞ்சமா அந்த மரத்தை
என்ன வேணும்? டபுள் சைட் டேப் தட்டா? ஸ்டாப்லர் தட்டா?
அடிக்கா இல்லை தம்பி, ஸ்டாப்லர் அந்த இதில் போட்டு அடிச்சு விடு தம்பி.
கட்டுற மாதிரி ஏதாவது. ஏதோ ஒன்று கொடு. ஸ்டாப்லர் கூட கொடு.
அதுல
ஸ்டாப்லர் வச்சு அடிச்சு விடு தம்பி. சின்ன
இப்போ நல்லா இருக்குது.
ஓகே, நாங்கள் ஸ்டாப்லர்
ஸ்டாப்லர் வச்சு அடிச்சு விடு.
பிள்ளைங்க என்ன கேட்கல.
கேக் வந்து வாங்க வேண்டாம் அப்படின்னு தாங்க இருந்தோம். அப்புறம் குழந்தைங்க இல்லைங்களா, கண்டிப்பாக வந்து பொக்குன்னு போயிடுவாங்க. ஸ்கூல்லலாம் எல்லா பிள்ளைங்களும் வந்து பிறந்த நாள்னா கேக்குன்னுலாம் பேசியிருப்பாங்க.
திருச்சி
அதனால தான் சரி பொக்குன்னு போயிடுவாங்களே அப்படின்ட்டு அரை கிலோ,
ஏன்னா டிவியில வேற பாக்குற, அது வேற பயமா இருக்கு.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து அரை கிலோ மட்டும் வச்சுக்கலாம்.
அது கூட ஆசைக்காக
அப்படி கால் கிலோ தேடணும், கால் கிலோ இல்லை. ஏன்னா கேக்கு நல்லது இல்லை இல்லைங்க, அதனால தான் சரி ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு கேக்.
பிள்ளைங்க ஆசைக்காக
அதுலயே பாருங்க, இந்தியா தமிழினின்னு ரெண்டு பேரும் எழுதியாச்சு.
ரெண்டு தெரிந்தா இதை குத்தி
அப்புறம் வந்து இன்னொன்னு வாங்கிட்டு வந்தோம். அங்க இருந்துச்சு. இதை பார்த்தோன்னா எங்களுக்கே ஆசையா இருந்துச்சு. அதனால அவளுக்கு ஆளுக்கு ஒன்று பிங்க் வந்து இதுக்கு ரொம்ப பிடிக்கும், இப்போ பச்சை ரொம்ப பிடிக்கும்னா அந்த அந்த கலர்ல வாங்கிட்டு வந்தாச்சு.
மூடி போட்டு கொடுத்துருக்கலாம் நம்ம.
தலையில மாட்டிக்கும்.
அங்க வை ஓர அதான் போறோம் புசு புசு பஞ்சு மாதிரி.
எங்க அம்மாவுக்கு ஒரு பயத்தை பாரு.
ஆமா, பிள்ளைகள ஒரு பக்கத்தால பாங்காத்தான் இருக்கும்.
இதுல திரியே இல்ல.
கமத்திக்கிட்டே வச்சிட்டியா?
இல்லை இல்லை, அப்படிதான் அப்படி வச்சு.
ஊதுங்க ஊதுங்க.
Happy birthday.
ஊது ஊது.
Happy birthday to you Tamizhini Diya குட்டி.
To India Tamizhini, happy birthday to you.
மாமன் தான் கடைசி வரைக்கும் பாடிட்டு இருக்கிறான்.
கேக் வெட்டுறப்ப தானே ஹாப்பி பர்த்டே டு you சொல்வாங்க.
இரு, அதை மறைச்சிட்டு அடிச்சுடு.
ஏ ஊதும் போது தாண்டா சொல்லுவாங்க.
அடிச்சுடு அடிச்சுடு.
இருங்க இருங்க, அடிங்க அடிங்க. அந்த மாதிரி தமிழினி என்ன அது?
என்ன காத்து தான் வருது.
வெறும் காத்து வருது.
என்னது வள்ளியா அடிச்சு?
போ போ போ, மேலே எல்லாம் விழுகுது.
போது போது, புடிச்சு விடுங்க நீங்களா.
ஆ, மூணு மூணு வச்சுக்க. ஆ,
எடுத்து எடுத்து விட்டு.
வாழ்க வளர்க. ஆ,
நீ அக்கா கூட்டுமா?
தமிழ நீ எடுத்து அக்கா கூட்டு.
அக்கா கூட்டுமா?
இங்க
நீ வாங்கிக்கோ.
அக்கா கூட்டு, அக்கா கூட்டு.
நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
தம்பிக்கு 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 சூப்பர்.
தம்பிக்கு விடு. போது போது போதெல்லாம் வேண்டாம்.
போதும் போதும்டா.
இந்த வெட்டு வெட்டி கொடு.
ஏதோ சொல்லுப்பா, அதான் சொன்ன மாதிரி சொல்லு.
ம்.
அப்பா ஊட்டி விடு.
ஏய் ஆமா, சளி வேற பிடிச்சிருக்குமோ.
வண்டி
கலர் தான் வேஸ்ட்.
செலத்துக்கு
ஸ்ரீமும் நிக்கிறான் பாரு.
எடுத்து எல்லாம் கையில கொடு, சாப்பிட்டோம்.
ஆயா ஆயா.
சளி வேற பிடிச்சிருக்கு
சரி,
தம்பிக்கு திங்காத.
தம்பி.
ஒரு மூடி சேர்த்தி விட்டீங்கன்ட்டு அன்னைக்கு அவ்வளோதான்.
ஹாப்பி
அப்பாவுக்கு மட்டும் கொடு, அப்பாவுக்கு.
ஆயா கொடுத்துட்டியா?
நான் கொடுக்குறேன், கொடு அப்பாவுக்கு.
Thank you.
இந்தாங்க.
வீடியோவில் கொடுக்குறான்.
வீடியோவில் கொடுக்குறேன். நாம கூட வாங்குறோம், அவங்க எடுத்துட்டு இருக்குது பாவம்.
முன்னாடி வா, முன்னாடி வா, இங்கிட்டு வா
கேக் வந்து சூப்பரா வெட்டி முடிச்சாச்சுங்க. இனி gift பாத்தரலாம். Gift பாத்தரலாமா?
பாப்பா.
இந்தியா gift பார்க்கலாமா?
திரும்பி இங்க வா.
சர்ப்ரைஸ் வருது.
ஐயோ, அவனால வர முடியல.
ஏன்
சைடா கொண்டா, சைடா.
ஃபர்ஸ்ட் கிஃப்ட், தாத்தா கிஃப்ட்.
ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டுங்க தாத்தா அம்மாச்சி gift. பேத்திக்கு வந்து இந்த ஊஞ்சல்,
பெரிய பேட்டி
யாரு?
பெரிய பேத்திக்கு இது.
ஒரே சந்தோஷத்துல ஒரே கத்து.
சைக்கிள் எங்க இருக்கு?
நல்லா இருக்கா?
மாமா தூக்க முடியாது.
நீங்க போய் உட்காரலாம்.
மடியில, அக்கா மடியில உட்காந்துக்க.
உட்காருங்க, வாங்க மூணு பேர்.
உட்காரு.
ஆ, தங்கம் தங்கம் உங்களுக்கு உங்களுக்கு தான்.
தம்பி உட்காரு, இங்க பாரு. அக்கா மடியில உட்காரு.
அக்கா மடியில உட்காந்துக்க. நீ உட்காரு.
ஆ, சூப்பர் தங்கம்.
கீழே வைங்க. ஒரே சந்தோஷம் அப்படி பார்த்து.
பாப்பா உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அந்த
அம்மாச்சிக்கு அம்மாச்சிக்கு
என்னன்னு சொல்ல தெரியல.
விடு விடு விடு.
இது வந்து பெரிய பேத்திக்குங்க. சின்ன பேத்திக்கும் எங்க அம்மா அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை எடுத்துட்டு வர பார்க்கலாம்.
இரு, வந்ததுக்கு அப்புறம் தான் திரும்பணும். ஆ
இருங்க.
போட்டோ
இரு இருமா, ஓட்டுவோம் ஓட்டுவோம்.
ஆ, இரு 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 இரு. ஆ,
தமிழினி திரும்ப.
கிஃப்ட் பாரு, கிஃப்ட் பாரு.
என்னது?
இரு இரு, ஓட்டுவோமா?
இரு. அவ
தமிழினி,
புடிச்சிருக்கானு கேளு.
தமிழினி என்னது?
தாய்க்கா
சைக்கிளா?
யாருக்கு யாரு வாங்கி கொடுத்தா?
எனக்கு தாத்தா.
ஆ சரி, போ போ சரி, போ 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 போ.
அவன் ஏறி ஓட்டுறதுக்கே
அந்த பேட்டரி
ஏய் டாடா கொடு.
புடிச்சிருக்கா? புடிச்சிருக்கா? சரி, பாய்.
பேட்டரி தான் அது அப்படியே சார்ஜரா பேட்டரியா?
இரு இரு இரு.
ஏய் இரு சாமி, தம்பி நம்ம தம்பிடா.
சரி இறங்க, அடுத்து பார்க்கலாம்.
சரி இறங்க, அடுத்த கிஃப்ட் பார்க்கலாம்.
வா இறங்கு,
இறங்கி போய் நில்லுங்க.
அவன்கிட்ட இப்போதைக்கு கொடுங்க, கடையில் வாங்கிட்டு
இரு, பொறுமை பொறுமை.
உள்ள கொண்டு வச்சுக்கலாம்.
சரி இத பிரவீன் இந்தா கூட அவனுக்கு அந்த பக்கம்.
எது
பிரவீன் இந்தா. அவனும் வந்து சின்ன பையன் தானே இல்லைங்களா, அவனும் பொக்குன்னு போயிடுவான்னு அவனுக்கும் ஒரு கிஃப்ட், அங்க ஒரு காரு.
ஓட்ட முடியல.
என்னடா மறுக்கா திரும்பி நிக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா? அடுத்து வந்து எங்க அண்ணா அண்ணி வாங்கிட்டு வந்த கிஃப்ட் வந்து வந்துட்டு இருக்குது. அந்த அதனால திரும்பி நின்னுட்டு
இன்னும் வரல, திரும்பி திரும்பி பார்க்காத.
திரும்பி திரும்பி பாக்குது, எப்படா கொண்டாடுவாங்கன்னு.
இதானே ஃபிட் பண்ணிட்டு இருந்தது.
என் பிள்ளையோட வாயை பாருங்க.
என்னவா இருக்கும்? மேஜிக் டேபிளா பாப்பா? என்னவா இருக்கு சொல்லு.
என்னது
அதை ஏதோ தெரியும்.
அது வேற பாதி சொல்லிடுறோம் பிரவீன்.
பாப்பா சொல்லு என்னன்னு.
அப்புறம்
என்னதுன்னு சொல்லு சாமி.
அவன் வேற சொல்லிட்டு இருக்கான் அதுக்கு.
சேரு டேபிள் வாங்கிட்டு வந்திருந்தீங்க.
நீ போய் முன்னாடியே பார்த்துட்டேன் பாப்பா.
அவன் ஓட்ட வழியா பாப்பா, நான் தான் சொல்லலையா?
போய் ஃபிட் பண்ண பார்த்துட்டு. ஏ என்னது இது?
என்னது
சேரு டேபிள் சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு?
இங்க பாரு என்னன்னு.
சூப்பரா இருக்கு.
சரி, வாய் கொடுத்தவங்களுக்கு thank
அது பாரு பொக்குன்னு.
கடிகாரம்.
சொல்லு.
உங்க ஓரமா நல்லா அந்த பக்கம் நில்லுங்க.
கடியாரம் பாரு, கடியாரம்.
வாங்க, இவ்வளவு பெருசா வாங்கி
வாரு இவ்வளவு மூஞ்சி
பாப்பா
கொடுத்துருக்கீங்க.
பாரு.
குட்டிமா, இன்னைக்கு பார்க்க டைம் பார்க்கறது கடியாரம் இருக்கு பாரு.
Thank you சொல்லு.
ஏய் நல்லா இருக்கா
அத்தைக்கு சொல்லு, அத்தைக்கு சொல்லு.
அத்தைக்கு சொல்லு.
அத்தை thank you அத்தை.
பாப்பா? உனக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு.
பாப்பாவுக்கு ஸ்பெஷல், பாப்பாவுக்கு கிஃப்ட்.
பாப்பாக்கு ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வருவோமா?
இருக்கு.
குட்டி நாகமணிக்கு போயிட்டு பாரு.
கண்ணை முடிப்பியா?
குட்டி நாகமணி
கண்ணை முடிப்பியா?
ஒரு வளத்தையே மறந்துரு.
இது காமிங்க நல்லா. இங்க வாங்க இந்த பக்கம்.
நல்லா இருக்குது.
இங்க பாரு, உள்ள உள்ள புக்கெல்லாம் வச்சுக்கலாம், டேபிள்ஸ் எல்லாம் இருக்கு,
என்ன இருக்கு?
இங்க பாருடி, வாட்ச் எல்லாம் இருக்கு.
டேபிள் சேர்
இப்போ 1 2 3
மணி எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இதுக்குள்ள
ABCD அது.
1 10.
பேனெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், இதுக்குள்ள புக்கெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், இதுக்குள்ள காலெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
காலை போட்டு வச்சுக்கிறியா?
ABCD sound வந்தாங்க பாத்துக்கலாம்.
நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்குங்கம்மா.
ஏன் வெய்ய பிடிங்க, ஏன் தூக்கிட்டு கிடக்கு?
இது
அங்கேயே வை.
அடுத்து வந்து சின்ன பாப்பாவுக்கு.
அதே திரும்பிக்குது, சொல்றதெல்லாம் கேக்குது செல்லக்குட்டி. ஆச்சோ
சரி வந்துருச்சு பாரு. இன்னும் இல்ல, சும்மா சொன்னேன்.
அங்க வாக்குது.
ஏய்
என்னது?
பாப்பாவுக்கு தொட்டிலு
என்னது அது?
பூனை.
ஊஞ்சல்
ஊஞ்சலா?
ஊஞ்சல். அதுல உட்காராளம்மா.
ஓகேவா?
ஊஞ்சல்.
கீழே இறங்கி உட்கார வைங்க.
காட்டுங்க நல்லா.
Thank you சொல்லு மாமாக்கு, அத்தைக்கு.
ஏன் சாமி
அத்தைக்கு
என்னதாங்க?
ஓட்டணுமா?
மாமாக்கு மாமாக்கு மாமாக்கு.
மாமாக்கு மாமாக்கு.
மாமா thank you மாமா.
அது
ஐயா
உட்காரு. உட்காரு.
உட்காந்து கடித்தாங்க. ஏய் புடிச்சுக்கோ, கயிறு புடிச்சுக்கோ.
அது தேவையே இல்லை, நல்லா அகலமா.
சூப்பர்.
உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா தங்க? ஏ சூப்பர்.
ம்,
பாப்பாக்கு தூரி, பாப்பா தூரி சூப்பரா இருக்குது.
உள்ள மாட்டிட்டுருவோமா?
ஆ.
ஆ.
போய் மூஞ்சி முடிக்க அப்பா கிஃப்ட் தராங்களாமா?
கிஃப்ட் தராங்க, போய் மூஞ்சி முடிக்க.
கொடி கொடியாந்துரு கொடியாந்துரு கொடியாங்க, எல்லாரும் வாங்க போறாங்க.
அங்க பாருங்க, அச்சோ அழகு பொம்மடி இது.
அச்சோ, வாங்க வா பக்கம் வா.
மூஞ்சி முடிக்க.
மது இங்க வா மது, இந்த பக்கம் வாங்க.
மூஞ்சி முடிக்கிச்சு.
அடுத்து இது வந்து நானும் அவரும் சேர்ந்து பாப்பாக்கு வாங்கின கிஃப்ட்டு. இது வந்து ரொம்ப பிடிக்கும் சின்ன பாப்பாக்கு. அடிக்கடி வந்து டிவிலலாம் பார்க்கறத வச்சு கேட்டுட்டே இருப்பா. அதனால வந்து பிறந்த நாளுங்கனால நாங்கள் வாங்கிட்டோம்.
பாரு தமிழ்.
தங்க இங்க பாரு,
ஏய்
குடிச்சு பொம்மை,
என்ன பொம்மை?
என்ன குதிரை?
குடிச்சு பொம்மை.
குதிரை பொம்மையா?
யூனிகார்ன் குதிரையா?
பாப்பா குதிரையா? அடேங்கப்பா, குதிரை ஏறியாச்சு. லக்கு டக்கு டக்கு மகாராணி குதிரையில வராங்க. எங்க செல்லக்குட்டி மகாராணி.
சரி, அடுத்து பெரிய கிஃப்ட் நம்ம வாங்கினது பாத்துருவோமா?
அடுத்து பெரியவளுக்கு
ம்.
கண்ண மூடுங்க, கண்ண மூடுங்க.
அடே அவளே
கடைசியா ஒரே ஒரு கிஃப்ட் பாக்கி, அது பெரியவளுக்கு தான். அதை எடுத்துட்டு வந்துடலாம்.
போனா இது முடியாது.
இங்க பாரு, இது பாரு, இதை 10 கூட கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டிருக்கு.
ம், வாங்காமே இருக்கும்.
தொண்டை தீட்டுது, தொண்டை தீடிக்குது, தொண்டை தீட்டுது.
தொட்டை திட்டிக்கிறேன். என்ன சின்ன கிஃப்ட் தான்,
அடுத்து வந்து சின்ன கிஃப்ட் தாங்க நாங்க வாங்கினது பெரியவளுக்கு. பார்க்கலாம் என்ன சர்ப்ரைஸ் வந்தா தங்கம்.
கீழே வச்சிரு. கையில கொடுத்துரு.
இந்தா.
ஏ பெட்டியாட்டம் அழகா இருக்குது.
இதுல யூனிகார்ன் இருக்கு போல.
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும்.
தெரியல,
என்னது
இது சூப்பரா இருக்கும்.
என்னன்னே தெரியாம
என்னடே தெரியல.
இது செட்டு.
என்ன செட்டு பாரு, சரி திறந்து பாரு,
இது
ஆஹா, அவளுக்கு கொஞ்சம் அவளுக்கு தெரிஞ்சிருது கிட்டத்தட்ட.
உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்க்கலாம்.
கையெடுத்துக்கு சாமி, என்ன பண்ண நசுங்கி
எப்படி திறக்கணும்னு கூட தெரியுது.
அதெல்லாம் பாரு, அந்த வீடியோல பாக்குறாள்.
கீழே கையை நசுங்கி. அதே கப்பா பெயிண்டிங் பண்றது.
சூப்பரா இருக்கு. இதுக்குள்ள ஒண்ணு இருக்குமா?
என்னது
ஏய், இங்க கையை நசுங்கிரு.
வாவ், இதுக்கு எடுக்கலாமா?
இது? எடு, இது எடுக்கலாம்.
அதுல எடு, அந்த பக்கம் எடு.
வாவ், வாவ், சூப்பரா இருக்கு
இதுலயும் எடு.
அவங்க வாழ அப்படியே சும்மா பதறது உடம்பெல்லாம்.
எனக்கு.
என்னது இது?
இது கிரையான்ஸ் பாக்ஸ்,
என்ன உனக்கு பிடிக்கலையா?
கலர் பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கலைன்னா கூட சொன்னா எனக்கு பிடிக்கும் தான் சொல்லுவேன்.
வீடியோ பார்த்து சொல்லு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
வீடியோ பார்த்து சொல்லு.
எங்க
அப்பா thank you, அம்மா thank you.
அம்மா thank you, அப்பா thank you.
சூப்பரா இருக்கு. இது என்னது?
நல்லா இருக்கா?
அது பூனாய்.
இது என்னது?
அது சும்மா அந்த ஈரம் வராம இருக்கிறதுக்கு அது கெமிக்கல்ல தூக்கி போட்டுக்கலாம்.
இதெல்லாம் என்ன பாப்பா? இதெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறதா உனக்கு?
எல்லாமே
ம்,
கலர் அடிக்கிறதா?
தமிழ்
ரெண்டு பேரும் வாங்கணும் சரியா?
இதெல்லாம் பென்சில் ஐட்டமா?
எல்லாம்
சூப்பரா இருக்கு.
இதுதான் எங்களோட குட்டி கிஃப்ட். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குங்கப்பா.
எப்ப பாரு உட்காந்து ஏதோ ஒண்ணு வந்து வரைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் வந்து சரி இது ரொம்ப பிடிக்கும்னு.
எல்லாத்து கிஃப்ட்டை விட இந்த gift தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆஹா, அது இது பள்ளியோட சம்மந்தப்பட்டது.
இங்க பாரு, இந்த gift வச்சு இந்த டேபிள்ல உட்காந்து நீ பாட்டுக்கு வரைஞ்சிட்டு இருக்கலாம்.
இந்த சாமி
பாப்பாவுக்கும் தரணும் ரெண்டு பேரும்.
Thank you.
ஆயா கிஃப்ட்.
ஆயா கிஃப்ட்.
ஆயா கூப்பிட்டா அவ்வளோதான். ஏடு அதை விட வாங்கி
Tamizhini
இன்னும் முக்கியமான ஒண்ணுங்க, என்னதான் நம்ம வந்து செயற்கையா டெக்கரேஷன் பண்ணாலும் இயற்கையா ஒரு டெக்கரேஷனை பாருங்க.
அழகா இருக்குது. அதுவா வந்து கரெக்டா நடுவுல வந்து தொங்குற மாதிரி சூப்பரா இருக்கு.
ஆமா, அழகா அந்த பூ விரிஞ்சு அது ஒரு டெக்கரேஷனாட்டம் இருக்கு பாருங்க மேல.
வாழ்த்துது பாப்பாக்கு.
அகத்தி பூவே வாழ்த்துது, பூ மலை
ஆமா,
அதுவும் நான் அம்மாவை அப்பாவை இதெல்லாம் வாங்குவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
பூவுது.
இவ்வளோ பெருசா வாங்கியிருக்காங்க.
இந்த சந்தோஷத்துக்கு தான் வந்து ஒவ்வொன்றும் செலவு பண்றது. அவங்க மூஞ்சில பாக்குற அந்த சந்தோஷத்துக்கு தான். அதே மாதிரி சந்தோஷப்பட்டா சந்தோஷம் எங்களுக்கு.
இதைத்தான்.
அவ்வளவுதாங்க. போன வருஷமே பார்த்திருப்பீங்க, இந்த இவ்வளோ கிராண்டாலாம் நாங்க பண்ணதில்லை. இந்த தடவை தான் சரி குழந்தைங்களும் வளர்றாங்க, நிறைய பேர் கொண்டாடுறது, நிறைய விஷயம்லாம் பாக்குறாங்க, கேக்குறாங்க, அவங்களுக்கும் ஆசை இருக்கும் அப்படின்னு தான் சரி ஓரளவுக்கு நம்மளால முடிஞ்சதையாவது குழந்தைங்களுக்கு பண்ணுவோமேன்னு இதெல்லாம் பலூன்லாம் கட்டி கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடணும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. எங்க குழந்தைங்களுக்கும் வந்து உங்க ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம், ஆசீர்வாதமும் பண்ணுங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.
பாய்.